மீன ராசி காலபுருஷனுக்கு 12. குரு விரயச்சனி, விரட்டிக்கிட்டு வர்றது ஜென்மச்சனி, விரட்டிக்கிட்டு வர்றது ஜென்மச்சனி. என்ன உங்க ராசிக்கு 2ல இருந்த குரு இப்போ 3ல இருக்காரு, பரவாயில்லை. கும்பத்துக்கு 3ல இருந்து ஒரு 4க்கு போனாரு இல்லையா? மகரத்துக்கு நல்ல பார்வை பலம், மகரத்துக்கு நல்ல பார்வை பலம். ராசிக்கு 5 9ஆம் பலம் பார்வை. 3 விட கும்பத்துக்கு 4 பெஸ்ட்டு. இப்போ யாரு? ராகு மீனம் அயன சயனம் விரயத்தை கொடுக்கக்கூடிய 12ஆம் இடம். ராசிநாதன் 3ல, முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், ஆராய்ச்சிக்குரிய இடம், ஆராய்ச்சிக்குரிய இடம். அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். உங்க ராசிநாதன் உங்களை கெடுக்க மாட்டார். தன் கண்ணை தான் குத்திக்கிற மாட்டோம், தான் கண்ணை தான் குத்திக்கிற மாட்டோம், தான் பிள்ளையை தான் கெடுக்க மாட்டோம், தான் பிள்ளையை தான் கெடுக்க மாட்டோம். அதுதான் மீனம். அன்பு, பாசம், நேசம், மதிப்பு, மரியாதை, கர்வம், கௌரவம், கர்வம், கௌரவம், பிரஸ்டீஜ். 10 டீ இன்னும் வாங்கி கொடு. அரசியல் நிர்வாகம், அரசியல் நிர்வாகம் சம்பந்தப்பட்டது அத்தனைக்கும் சொந்தக்காரர். நிலபுலன் சவான், நிலபுலன்களுக்கு ப்ராப்பர்ட்டி, ஃபிக்ஸட் டெபாசிட் ப்ராப்பர்ட்டிக்கு மீனம் தாங்க. அப்ராடு அதை விட சொல்ல முடியாது. அப்ராடு, ஜவுளி, மஞ்சள், கரும்பு, உங்க ராசிக்கேற்றதா பாருங்க. உங்க குழந்தைகளுக்கு வரும்பொழுது அப்படி இப்படி படிப்புகளா படிக்க வைங்க. மீன ராசி ஐயா சொல்லிட்டாரா, அப்ராடு போகணும், இல்லைன்னா ஜவுளி சம்மந்தப்பட்டது பார்க்கணும், இல்லைன்னா கேட்ரிங் பார்க்கணும், ஹோட்டல் சம்மந்தப்பட்டது, காய்கறி சம்மந்தப்பட்டது, தேநீர் விடுதி, காய்கறி சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி போகணும் அப்படிங்கிற அந்த தாக்கத்தை நீங்கள் கொண்டு வந்துடணும் மனசுல. அந்த தாக்கத்தை கொண்டு வந்துட்டா தான் அது சிறப்பு.
அதனால மீனராசினருக்கு விரயச்சனி, பகலில் போக்குவரத்தை வச்சுக்கோங்க, தேவையில்லாமல் இரவில் பயணம் செய்யாதீங்க. யார்கிட்டையும் எந்த வாதம் பிரதிவாதம் வேண்டாம், எந்த வாதமும் செய்யாதீங்க. அது உங்களுக்கு விபத்தை கொண்டாந்த முடியும். நீங்கள் நல்லதுதான் நினச்சி சொல்றீங்க, அந்த கெட்டதாக நடக்குது. இதுதான் உண்டு. நம்ம நினைச்சது நடக்காதுல்ல. நம்ம நினைச்சதெல்லாம் நடந்ததுன்னா ஜோதிடம் எதற்கு? நம்ம நினைச்சதெல்லாம் நடந்ததுன்னா கடவுள் எதற்கு? நம்ம நினைச்சதெல்லாம் நடந்ததுன்னா சத்திய தேவதை எதற்கு? வாக்கு எதற்கு? வாழ்வு எதற்கு? ஆக்கம் எதற்கு? அதிர்வு எதற்கு? டென்ஷன் ஆயிட்டம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற நிலைமையில டென்ஷன் இல்லாமல் நம்ம அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கணும். படிச்சிட்டியா? ஆ படிச்சிட்டேன். அதோட பொய் சொல்லாதரா அப்படின்னு நம்ம எதிர்த்து கேட்கக்கூடாது. ஒரு நண்பர்கள் பார்த்து ஒரு நண்பர்கள் ரொம்பவும் பேசக்கூடாது. அது நன்மையிலையும் முடியும், தீமையிலையும் போய் முடியும். அது நன்மையிலையும் முடியும், தீமையிலையும் போய் முடியும். அப்படிப்பட்ட யுகம், அப்படிப்பட்ட யுகம் இப்போ. அதனாலதான் எச்சரிக்கையா இருக்கணும். விரையச்சனி, புதுசா எதுவும் ஆரம்பிச்சிடாதீங்க. பழசு நிற்காத நேரம். கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சிருப்பீங்க ஒரு நிறுவனத்தை, அதை இப்ப நீங்க காப்பாற்றணுமே தவிர மேலும் அகலக்கால் வைக்கக்கூடாது இல்லையா? அதனாலதான் புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய கணக்கு, புது வருஷம் பிறந்துருச்சுரா புதிய தொழில், அந்த பேச்சே இருக்கக்கூடாது. உங்க ஜாதகத்துல யோக பலன், உங்க ஜாதகத்துல என்ன யோகம், என்ன ராசி, சாரி என்ன உங்களுக்கு தசா புத்தி, என்ன அந்தரம், அட்லீஸ்ட் அந்தரம். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 7க்குரிய புதன் தசை நடக்கக்கூடாது. 7க்குரிய புதன் பாவி. அதுக்கு தான் 4 பேர்த்தையும் தனித்தனியா பிரிச்சுட்டாங்க. 4 பேர்த்தையும் தனித்தனியா பிரிச்சுட்டாங்க. சரம் சிரம் உபயம், சரம் சிரம் உபயம்னு அந்த உபயத்தை வந்து தனியா பிரிச்சுட்டாங்க. உனக்கு ஆகாதவனா நீ அங்கே இரு, உனக்கு பிடிக்காதவன் நீ இங்கே இரு. அப்படியே ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டும், ஒவ்வொரு அங்குலமும், ஒவ்வொரு செயலும் முன்னோர்கள் வழிகாட்டுதல் படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு வேணா தெரியும் அது நடக்காம இருக்குது, அது கேலியா தெரியுது, கிண்டலா தெரியுது, அது நடக்காம இருக்குது. ஆனால் முடிவு கண்டிப்பாக நடக்கும். முடிவு கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பா நடத்தல, மாற்று கருத்து இல்லை. ஏன்னா யுகம் வந்து இப்ப நடக்கிறது கலியுகம். யாரு சொல்லி யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த அனுபவிச்ச பிறகுதான் கேட்பாங்க. யாரு சொல்லி யாரும் கேட்க மாட்டாங்க, அனுபவிச்ச பிறகு கேட்பாங்க. சமயபுரத்தால் அம்மன் வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு சமயபுரத்தால் அம்மன் வழிபாடு. கூடுமானவரை சக்கரத்தாழ்வார், கருடாழ்வார், நடராஜர் 10, கருட 10, பார்த்தீங்களா? அங்கே நடராஜர் 10 சைவத்தில், வைணவத்தில் கருட 10, குரு மூல மந்திரங்கள், குருனுடைய திருத்தலங்கள், ஏன்னா சனீஸ்வரனுடைய திருத்தலங்கள், பிள்ளையார், குலதெய்வம் பிள்ளையார், ஆஞ்சநேயர். கண்டிப்பா இன்னும் 2-5 வருஷம் இருக்குது. மீனராசிக்கு இன்னும் 5 வருஷம் இருக்குது. இப்பத்தான் விரயம். அடுத்து 2.5 வருஷம் மேசத்துக்கு கவனமா இருங்க. இப்பவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, மேசத்துக்கு என்ன செய்யணும்? ஒன்றும் செய்யாது, பயப்பட வேண்டாம். உங்க ஜாதகத்தை எடுங்க, உங்க வயசை பாருங்க. உங்க ஜாதகத்தை எடுங்க, உங்க வயசை பாருங்க. ஆட்டோமேட்டிக் எல்லாம் கிளியர் ஆயிடும். எனவே இந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணி வந்தால் இந்த ஜூன் மாசத்தை நம்ம அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டு அடுத்து வரக்கூடிய ஜூலையில் சந்திப்போம். நேயர் பெருமக்கள் மீண்டும் பணிவோடு தெரிவித்துக் கொள்வது, உங்களுடைய நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடாது, டிப்ரெஷன் ஆகக்கூடாது, எமோஷன் ஆகக்கூடாது. ஏன்னா எல்லாத்துக்கும் கஷ்டங்கள் உண்டு, எல்லாத்துக்கும் நஷ்டங்கள் உண்டு. உங்கள் வயசு உங்கள் தசா பற்றி, உங்கள் வயசு உங்கள் தசா பற்றி என்ன நடக்குது, என்ன லக்கணம், என்ன ராசி, அதை கரெக்டாக பாருங்கள். நேரம் கண்டிப்பாக தவறுதலாக இருக்கக்கூடாது. அப்படியே ப்ரிடிக்ஷன் மாறி போயிடும். உங்கள் பிறந்த தேதி பிறந்த நேரம் கரெக்டாக வச்சு என்ன தசை பற்றி உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கும் எல்லாத்தையுமே நம்ம சொல்லிடலாம். சிதம்பரம் ரகசியமே இல்லை, நீங்களே சொல்லிடலாம். சொல்லக்கூடியவங்க சொல்கிற முறையோடு சொல்லும் பொழுது. எனவே இந்த ஜூன் மாதத்தை நல்ல முறையில் என் நேயர் மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.